ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கட்டாயம் இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா எதிரான டெஸ்ட் சீரிஸ் வெல்றதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியில் பும்ரா இருக்கார், அவரை நம்பி தான் இந்திய அணியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணி நட்சத்திர வேக பந்து வீச்சாளர் ஷாஹீன் ஷா Afridi பார்த்தீங்கன்னா இந்திய அணி குறித்தும் அப்புறம் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா சீரிஸ் குறித்தும் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், எது பேசினார் சொல்லிட்டு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஷாஹீன் ஷா Afridi இப்போ பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா ஆப் ஆப்போசிட்டாக ஓடிஐ போட்டி சூப்பராக வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம் நம்ம பாகிஸ்தான் அணி. அது முடிஞ்சதுக்கோடனே பத்திரிக்கையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, Afridi சவுத் ஆஃப்ரிக்கா அணி குறித்து கேள்வி கேட்டாங்க, எல்லாம் ஓகே சொன்னாங்க. அப்புறம் India versus Australia Border Gavaskar trophy குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கேட்ட கேள்விக்கு, கண்டிப்பாக இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எப்பவுமே இந்திய அணியை குறைச்சி மதிப்பு கூடாது, அது வேறு விஷயந்தான். ஏன்னா ஆல்ரெடி ஆஸ்திரேலியா அணி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலாம் இந்தியாவை அதுமாரி நினச்சி சீரீஸை விட்டுருக்காங்க. அதனால் இப்போவும் இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அடுத்த ரெண்டு போட்டி ஆஸ்திரேலியா அணிக்கு ரொம்பவே ஒரு தலைவலியாக இருக்கும். மெல்போர்னில் இந்திய அணிக்கு நல்ல ரெக்கார்டு இருக்குது. அதனால் அந்த போட்டியை இந்திய அணி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான்காவது டெஸ்ட் போட்டி யார் வென்றாங்களோ கண்டிப்பாக அவங்க சீரீஸை வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்து இருக்கிற ஒரு போட்டி தான் கண்டிப்பாக நல்ல ஒரு என்கரேஜோடு விளையாடி வெற்றி பெறுவாங்க. அதனால் இந்த சீரீஸை தீர்மானிக்கிற ஒரு போட்டியாக நான்காவது டெஸ்ட் போட்டி தான் கட்டாயம் இருக்கும். அதில் இந்திய அணியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். என்னோடய கருத்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Afridi பேசியிருக்காப்புல. ஓகே, அவர் சொல்கிறது பாயிண்ட்லாம் கரெக்டு தாங்க. ஏன்னா நான்காவது டெஸ்ட் போட்டி வெற்றி பெற்றால் அஞ்சாவது டெஸ்ட் போட்டி ஓரளவுக்கு ஈஸியாகிடும். அடுத்து ஒரு போட்டி தான் சொல்லிட்டு மைண்ட் செட்டு வேறு மாதிரி ஆகிடும். ரெண்டு போட்டின்னும் போது அடுத்து ஒரு போட்டின்றது மைண்ட் செட்டு கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். பட் நம்மளுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு பாகிஸ்தான் அணி நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர். ஓகே, அவரும் நம்பிக்கை வச்சிருக்காரு. நம்ம இந்திய அணி முன்னாள் நிறைய வீரர்கள் எப்படி சொல் கங்குலியாக இருக்கட்டும், நம்ம ஷேவாக்கு, ரவி சாஸ்திரி, கம் அப்புறம் யார் வேறு யார், ஹர்பஜன் சிங், இவங்களாம் எல்லாருமே நம்ம இந்திய அணி மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க இந்த ஆஸ்திரேலியா சீரீஸை வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அதே போல் தான் இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெற்று ஆகணும். வெற்றி பெற்றால் மட்டும்தான் நம்ம அந்த World Cup I C C test championship world cup ஃபைனலுக்கு போக முடியும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி இந்திய அணியோட எந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு. எனக்கு யாரும் இல்லைங்க, இந்த ஸ்டாக்கை பார்த்தா தான் ஒரே பயமாக இருக்குது. தலைவன் போட்டு போட்டு உள்ள பால் இறக்குறாரு. இந்த நம்ம ஜெய்ஸ்வால் பாவம் ஒரே வாட்டி பால் ஸ்லோவாகுதுன்னு சொல்லிட்டாரு. அதுலேருந்து ஜெய்ஸ்வாலை சொல்லி சொல்லி எடுத்துகிட்டு இருக்காரு ஸ்டாக். ஓகே, என்ன பண்ணுறது, அவங்க நாடு இருந்தாலும் நம்ம சீனியர் பிளேயர்லாம் கொஞ்சம் ஃபார்முக்கு வந்தால் நல்லா இருக்குங்க. விராட் கோலியாக இருக்கட்டும், ரிஷப் பண்டாக இருக்கட்டும், நம்ம ரோஹித் சர்மா, இவங்கெல்லாம் ஃபார்முக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்திய அணி ரொம்ப ஒரு அசுத்த அசுரத்தனமாக இருக்கும் பேட்டிங். ஏன்னா போலிங் சூப்பராக இருக்குது, பேட்டிங் தான் கொஞ்சம் போராக இருக்குது. பார்க்கலாம் இந்திய அணியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி நம்ம Afridi நம்மளுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு, பாகிஸ்தான் வீரர் நம்ம பங்காளி. அவர் பேசுறது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்திய அணி இந்த தொடரை வெல்லுமா வெல்லாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.